மேல இருக்கா அங்க இருக்காயா?
என்னத்த தண்ணி அதை நேற்று ஓட்டணும்ல, அவர் நைட்டு ஓட்டி விட்டார். அந்த பெரிய உண்டு பெரிய உண்டு பெரிய கேக்கு உண்டு பெரிய ஏன்றாரு. அதை ஒரு போய் அடிச்சுட்டு வந்துடு, அப்போ கூட ரெண்டா அடிச்சுக்கலாம்ல, போய் அடிச்சுருந்தா தண்ணி குடிச்சிருமையான்றாரு. நான் ஆ சரி.
இது மட்டும் இப்போ காலையில் வெள்ளை அடிக்கிறவர் நைட்டு தான் அடிச்சுக்கிறாருன்னா பார்த்துக்கோ.
உண்மையிலே நல்லா அடிச்சுக்காரு.
ஆமாம், கிளம்பு. ஆமாம், 9 மணிக்கு ஆளை பிடிச்சது இப்போ அனௌன்ஸ்.
பிரேனா கரண்ட் இருந்துச்சா? கரண்ட்டு இந்த மாதிரி தெரியல. அப்போ ஒரு போய் செட்டை ஓட்டிட்டு வந்துட்டு கிணத்தை மூட்டுற. நான் அப்போ இடிக்கும்னு நினச்சேன். ஆ ஏ தண்ணி வச்சுட்டு மாட்டுக்கு வச்சிடாத. ஒரு போய் ஓட்டிட்டு வந்தீங்கன்னா ஓடிக்கிருக்கேன் பார்த்தேன்.
கோட்டை மட்டும் கூட போட்ட விட அந்த அதுல அந்த படத்தை பிடிச்சி நம்ம அரசு மரத்தில் வச்சுக்கோங்க.
அதுதான்
தோட்டத்துக்கு போயிட்டா அப்படியா?
அது தோட்டத்தில் போயிருக்குன்னு ஒரு இதை வச்சு
இப்போ விடிய காலன்ற மோசம் அதை கொஞ்சம் யாருன்னு சொல்ல முடியாது. முன்ன பின்னத்தான் வருவாங்க. இதெல்லாம் இந்த சாயந்தரம் ஏற்பாடு.
அப்படியே தப்பா போடுங்க.
இது ஓட்டை போடாம
ஆ
அது அப்போ மொதல் கெட்டுனதே அப்படி தான் இருக்கா? ஓட்ட போடல.
இல்ல, அது தவணை வச்சிருக்கு.
ஆ.
நைட்டு கொஞ்சம் தாமதமாயிருச்சு.
எடுத்துட்டு வந்துருமா?
அந்த சாவி வச்சுட்டு போயிருந்தா எடுத்து அண்ணனே கூட ரெடி பண்ணிருப்பாரு.
போய் எடுத்துட்டு வந்துருமா?
சாவி வந்துருச்சா?
இந்த காயில பூட்டை விட்டா தைச்சு உடச்சு அதுவும் சரி, அதான்
ஏய் என்ன உடைக்கணும்னே, எந்த காரியத்துக்கு மாமா ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போய் உடைக்க எடுப்பாங்க. விடுங்க விடுங்க. ஆ ஆ. பூட்டை உடைக்கக்கூடாது, திறக்கிறது நம்ம காரணமாக இருக்கணும். உடைக்கிறதுக்காக காரணமாக இருப்பாங்க.
நம்மளே சரி இல்லாம விட்டுருவோம். அது விட்டுலாமா? எது இந்த சின்ன இதுதானே?
இல்லை சும்மா சிம்பிளாண்டா இங்கே ஒரு உளி வாங்கிட்டு வந்து அடிக்க வேண்டியானே?
இல்ல பாய், இன்னொரு மிஷின் கிடந்துச்சுண்ணே உள்ள.
ஆ. இல்லை உளி வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஒரு சுற்றி வாங்கிட்டு வந்து அடிச்சுட்டு போக வேண்டியானே?
பார்த்தேனே, நைட்டு பார்த்தனே, துப்பாக்கி மாதிரி இருந்துச்சு. அதானே ப்ளூ கலர்ல உள்ள உள்ள கிடந்துச்சுண்ணே.
போட்டு வந்துட்டாங்களா?
இதுல இந்த அதுல நான் மம்முட்டி ஆகும்போது பார்த்தேனே.
இருந்துச்சு இல்லாட்ட எவ்வளோ
ஆமா, அந்த அவர் வாட்ச்மேனோட திறந்து எடுத்து சொல்லுங்க. போன் எடுத்து மூணாவது ரூம்ல இருக்கு.